மக்களும் பார்த்து இதை டேஸ்ட்டாக இருக்குன்றதை பார்த்து நாங்கள் சொல்கிறதில்லை, நீங்களும் அதுக்கு கமெண்ட் பண்ணி காட்டணும் எங்களுக்கு. அப்படி என்ன தானே எங்களுக்கு இதை நாங்கள் செய்து சாப்பிட்றது சரியா இல்லை பிள்ளையான்றதை சொல்லணும். சந்தையில் போனாலும் இந்த கீரை, குப்பை கீரை அப்படியான சாமான்களை நிறைய விரும்பி வாங்குவாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அதோட வந்து இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க நாங்கள் அண்டியை வச்சு இன்னும் நிறைய சமையல் காணொலிகளை நாங்கள் போகிறதுக்கு இருக்கிறோம். நீங்கள் வந்து உங்களோட பிராந்தியங்களில் இப்படி இப்படி தான் சமைப்பீங்கன்ற அந்த சமையல் குறிப்புகளை நீங்கள் எங்களுக்கு தருவீங்களா இருந்தால் உங்களோட பிராந்தியத்தில் நீங்கள் எப்படி சமைப்பீங்களோ அதுகளையும் அண்டிர கையால் நாங்கள் சமைச்சு எங்களோட மக்களுக்கு காணொலியாக நாங்கள் தாரத்துக்கும் இருக்கிறோம். ஆகவே வந்து இந்த வீடியோஸ் பார்த்து கொண்டிருக்கிறவங்க உங்களோட வீடியோ பிடிச்சி பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட ஏரியாவில் நீங்கள் எந்த ஸ்டைலில் சமைப்பீங்களோ அந்த சமையல் குறிப்புகளை எங்களுக்கு அனுப்பி வச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் அதுகளையும் அடுத்தடுத்த வீடியோஸில் தாரத்துக்கு இருக்கோம். கிராமத்து பகுதிகளில் எல்லாம் வந்து வயல் வேலை செய்கிறவங்க தான் கூட பேர் இருக்காங்க. அப்போ இவங்க எல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் காலையில் காலை சாப்பாட்டுக்கு வீட்டில் இருக்க பெண்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தங்களோட தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த குப்பைக்கீரை மற்ற மற்ற கீரை வகைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு உடனே தயார் பண்ணி காலை சாப்பாட்டுக்கு கொடுத்து அனுப்பிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உலக தமிழ் உறவுகளுக்கு அன்பானவன் ஆர்ஜிமிதுவின் பணிவான வணக்கங்கள். இன்றைய தினத்திலும் நாங்கள் வந்து ஒரு சமையல் காணொலியோடு தான் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய அண்டி பக்கத்தில் இருக்கிறாவோ, வணக்கம் சொல்லுங்க அண்டி.
வணக்கம்.
ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சமையல் செய்ய போகிறோம் என்று பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட இந்த தோட்டத்துக்குள்ளிருந்து பறிச்சு கொண்டு அந்த குப்பைக்கீரை ஆண்டி, ஓ அந்த குப்பைக்கீரையை வச்சுட்டு தமிழ் பாரம்பரியங்களுக்கு ஏற்ற மாதிரி கிராமத்து முறையில் எப்படி சமைப்பாங்களோ அந்த முறையில் தான் நாங்கள் இப்போ உங்களுக்கு சமைச்சு காட்ட இருக்கிறோம்.
ஓ
ஸோ வந்து நீங்கள் வந்து இப்போ கடல் கடந்து சென்று தொழில் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது யூரோப் கண்ட்ரிகளில் இருக்கக்கூடிய உறவுகள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க நீங்கள் இதெல்லாம் இந்த சாப்பாடுகள் எல்லாம் மிஸ் பண்ணி கொண்டிருப்பீங்க. அப்படியானவங்க நீங்கள் ஸ்ரீலங்கா வாரீங்கன்னு சொன்னால் எங்களோட பிராந்தியங்களுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இப்படியான குப்பைக்கீரை போன்ற அந்த இயற்கையில் கிடைக்கக்கூடிய நஞ்சுத்தன்மையற்ற அந்த உணவுகளையும் நீங்கள் சுவைச்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போத்தைய காலகட்டத்தில் ஆங்கில மரக்கறிகளை நாங்கள் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதில் வந்து அநேகமான கிருமி நாசினிகள் அது இதுன்னு சொல்லி அடித்து நிறைய வருத்தங்கள் என்ன அந்த இதெல்லாம் தாண்டி எங்களோட கிராமத்துக்குள்ள எங்களோட இந்த கிராமப்புற ஏரியாக்களில் வந்து தானாகவே அது முளைச்சி எழும்பி இருக்கும். மழை காலங்கள்ல எல்லாம் வந்து வடிவாக முளைச்சி நிற்கும். அந்த குப்பைக்கீரையை தான் வச்சு நாங்கள் இப்போ சமைக்க போகிறோம். கண்டிப்பாக சமைக்க போகிறோம் நாங்கள் ஒன்றா பார்க்க இருக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட வந்து எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரியான வீடியோஸ் உங்கள் ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னென்ன மக்களே, இன்றைக்கி எங்களோட இடத்துல பிடுங்கின நாட்டில் எங்களோட குப்பைக்கீரை அதை தான் நாங்கள் இன்றைக்கி சமைச்சு காட்ட போகிறோம். அப்படி என்று சொல்லக்குள்ள எங்களோட இது என்ன நஞ்சு இல்லாத மரக்கறி தான் நாங்கள் இன்றைக்கி சமைச்சு செய்வோம் போட்டு இன்றைக்கி எடுத்திருக்கோம். என்னென்னா அதில் முதலாவது குப்பைக்கீரையை பிடுங்கி வந்து வெளியாக்கி வடிவா ரெண்டு தண்ணீரை கழுவணும். கழுவி போட்டு தான் நான் நீரை வடித்து போட்டு நீரை வடித்து தான் மூடி வச்சிருக்கிறேன்.
ஆஹா.
அடுப்பில். ஓ
ஆ, இதுக்குள்ள வந்து குப்பைக்கீரை அதோட சேர்த்து வேற என்ன வச்சிருக்கிறதுக்குள்ள?
மிளகாயும் உப்பும் தான் வச்சிருக்குது.
ஆஹா. ஆ, கொச்சிக்காயும் அதே மாதிரி உப்பையும் சேர்த்து இப்படி எவ்வளவு டைம் அவிய வச்சிருக்காது?
ஓ அவிய வச்சிருக்குது.
ஆ சரி சரி. இப்படி நெருப்புல அவிய வச்சுட்டு மூடணும் என்ன? ஆ சரி சரி, மூடி விடுங்க.
ஓ மூட வேணும்.
ஓகே, மூடி வச்சுட்டு இது எவ்வளவு டைம் கண்டிருக்கணும்?
இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இருந்தால் போதும்.
ஆஹா, இது இலக்கறின்றதால கொஞ்சம் வேகமாக வெந்துடும் என்ன?
ஓ வேகமாக வெந்துடும்.
ஆ சரி சரி. அப்போ கொல்லி நெருப்பு எந்த அளவுக்கு விழுதோ அந்த அளவுக்கு வேகமாக இந்த வேலைகள் எல்லாம் நடக்கும். சரி, இதற்கு வேற என்ன நன்றி வேணும் இந்த இந்த சமையலை செய்தெடுக்கிறதுக்கு?
இந்த சமையலுக்கு நிறைய தேவையில்லை வேறு சாமான் ஒன்றும்.
ஆஹா.
என்னென்னா நம்மட தேங்காய் பூ கொஞ்சமாக இருந்தால் போதும்.
ஆ தேங்காய் ஆ தேங்காய் பூ வந்து கொஞ்சமாக சுண்டலுக்கு சுண்டல் கடையிலனே.
தேங்காய் பூ ஓ கொஞ்சமாக அதோட ஓ கடையல் கடையல்.
ஓ, அதுக்கேற்ற அளவுக்கு. பிறகு
பிறகு வெங்காயம்.
சரி மகளே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கு, இங்கால தேங்காய் பத்திரி வச்சிருக்கு, அதனால் சின்ன சீரகம் இருக்குது.
ஓ இங்கே சின்ன சீரகம் இருக்குது. மசாலா தூள் கொஞ்சம் போட்டு
ஆ இதில் மசாலா தூளும் கொஞ்சம் சேர்க்குறீங்களே?
ஓமம் சேர்த்து மஞ்சள் கொஞ்சம் சேர்த்து
ஆ சரி, மசாலா தூளும் கொஞ்சம் சேர்த்து, ஆஹா, மஞ்சளும் சேர்த்து வேறு என்ன சேர்க்குறது?
ஓ அதை போட்டு நம்ம ஒரு தரம் அவிஞ்சதுக்கு பிறகு திரும்ப பிரட்டி விட்டு திரும்ப அந்த அவியலோடு அந்த இதுகளை போட்டு கடைஞ்செடுத்தா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆஹா. ஆ ஆஹா, நல்லா டேஸ்ட்டாக வருமே.
ஓமம்
இது செய்தெடுக்கிறதுக்கு மொத்தமாக எவ்வளோ டைம் எடுக்கும்?
ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே.
ஆ, பத்து நிமிஷத்துக்குள்ளே கறி ரெடி ஆயிருமே.
ஓமம்
ஆஹா, இப்போ கிராமப்புறங்களில் வந்து வெளியிலேருந்து வந்து வாராக்கள் ஒரு சின்ன ஒரு பாட்டி ஒன்று போடணும், இப்படி கிராமத்து முறையில் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க ஒரு பத்து நிமிஷம் செலவழிச்சா இப்படி ஒரு கடையில் ஒன்று கடைஞ்சி ஆரோக்கியமான முறையில் சாப்பிடலாமே.
ஓமம் ஓமம்
ஓகே ஓகே. ஆ அப்போ அடுப்பும் நல்லா வேகமாக பத்துதுனே.
ஓமம்.
நம்முடைய மழை என்னதான் மழை பெஞ்சாலும் இங்கத்தைய கொல்லிகள் கொஞ்சம் வேகமாக தான் நிற்குது.
நம்ம வச்சது ஒரு மூணு நிமிஷம் ஆயிட்டு தானே இல்லை தானே, அப்போ கெதியாக வெந்துடும். அப்போ அதுக்காக நாங்கள் அதை பிரட்டி விடணும். பிரட்டி விடாட்டி மேலே இருக்கிறது கீழே இருக்கிறது அவிஞ்சிருக்கும், மேலே இருக்கிறது அவியாது.
ஆஹா, இப்போ
அதுக்காகத்தான் மேலே இருக்கிறத பிரட்டி விட்டு அவிய வச்சுட்டு தான் நம்ம திரும்ப அதை சுண்டல் வேலை பார்க்கணும்.
ஆஹா. ஆ சரி சரி. உள்ளுக்குள்ளேயே அந்த தண்ணி கொதிக்கிறதெல்லாம் தெரியுது. இப்போ மேலே நாங்கள் ஃபஸ்ட்டாக வைக்கக்குள்ளே பார்த்தோம்னு சொன்னால் மேலே அந்த கருமூடிக்கு மேலே அப்படியே தள்ளினமாக இருந்தது.
தெரியுது.
இப்போ வெந்து போகிறதால அப்படியே உள்ள இலக்கறின்றதால அப்படியே உள்ளே போய் கொண்டிருக்கு. திரும்ப மூடணுமாண்டி?
ஓமம்
ஆ சரி சரி. இதை இதை நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் இந்த குப்பைக்கீரை நீங்களும் இப்படி கடைஞ்சி பார்க்க போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்தில் திரும்ப திறந்து அதை புரட்டி விட்டுட்டு திரும்பியும் ஒரு தடவை மூடி விட்டீங்கன்னா சரி. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் ரெடி ஆகிடுமே.
ஓமம்.
Okay okay.
இனி இந்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே அதை அவிஞ்சிட்டு நல்லா இனி நம்ம இனி கடையிறது தான்.
ஆஹா. ஆ கடைஞ்செடுக்கணும் வேணாண்டி.
கடை ஓமம் இப்படி கடையணும்.
ஆ ஆ ஆ
கடைஞ்சிட்டு இப்படி கொஞ்சம் கடைஞ்சிட்டு நல்லா கடைஞ்சி வ பட்டு வரக்குள்ளே திரும்ப தேங்காய் பூ போடணும்.
ஆஹா.
அதுக்கு
ஆ இது வந்து எங்கட இங்கே தோட்டத்துல இருந்து எடுத்த குப்பைக்கீரையை வச்சு அதை வடிவா கழுவி இதை எடுத்து அதை குப்பைகள் எல்லாம் இல்லாமல் வெளியாக்கி எடுத்துட்டேன் நன்றி.
குப்பை கீரையை வச்சு ஓமம்
ஸோ அப்படி எடுத்துட்டு அதுக்கு பிறகு அரிஞ்சு எடுக்கிறேன்.
அரிஞ்சு
நாங்கள் அரிகிறதையெல்லாம் உங்களுக்கு காட்டலை, டைம் எடுக்கும் தானே, அதில் நாங்கள் காட்டலை அதெல்லாம். அப்போ அப்படி அரிஞ்செடுத்ததை தான் வந்து ஃபஸ்ட்டுக்கு வந்து அந்த கழுவின தண்ணியோட கொஞ்சமாக தண்ணியோட அப்படியே வச்சு தண்ணியை வடிக்கணும் என்ன.
தண்ணியை வடிச்சிது வடிச்சிது தண்ணியை வடிச்சிது. ஓ
தண்ணியை வடிச்சிட்டு அதில் அப்படியே கொண்டு அடுப்பில் வச்சு கொச்சிக்காயோட சேர்த்து வச்சு அப்படியே மூடியாச்சு.
ஆமாம்
மூடின பிறகு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இப்படி ஒரு ரெடியாகி வந்துடும். அதுக்கு பிறகு தான் அந்த நாங்கள் திருவி வச்சிருந்த தேங்காய் பூவையும் போட்டு அப்படியே கடைஞ்சி கொண்டு என்ன.
ஓமாம். தேங்காய் பூவையும் போட்டு கடையிறோம். ஓமாம்.
Okay okay.
கடையக்குள்ளே இதுக்கு கொஞ்சம் வெங்காயம் போடணும்.
ஆ வெங்காயமும் உடனே போடலாம் என்ன.
ஓமாம்மா, உடனே போடலாம்.
ஆஹா. உண்மையில் கிராமத்து சமையல் தான். ஆனால் என்னாலும் கூட குயிக்காக நீங்கள் செய்து எடுக்கலாம். இப்போ காலை சாப்பாடுக்கு இப்போ வேலைக்கு போகிறவங்க, நம்முடைய இங்கால கிராமத்து பகுதிகளில் எல்லாம் வந்து வயல் வேலை செய்கிறவங்க தான் கூட பேர் இருக்காங்க.
ஓமாம்
அப்போ இவங்க எல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், காலையில் காலை சாப்பாட்டுக்கு வீட்டில் இருக்க பெண்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், தங்களோட தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த குப்பை கீரை மற்ற மற்ற கீரை வகைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு உடனே தயார் பண்ணி காலை சாப்பாட்டுக்கு கொடுத்து அனுப்பிடுவாங்கண்ணே.
ஓமாம் ஓமாம் ஆமாம்.
எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாடு தானே, ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு.
ஓ,
பாருங்க, அப்படியே வாசனை கொஞ்சம் வருது. அப்படியே அந்த
இந்த சந்தையில் போனாலும் இந்த கீரை குப்பை கீரை அப்படியான சாமான்களை நிறைய விரும்பி வாங்குவாங்க.
அதோட சேர்த்து திரும்ப மஞ்சள் போடணும் என்ன.
மஞ்சள் கொஞ்சம். ஓமாம். எல்லாத்தையும் சேர்த்து அப்படி ஒரு கடையல். எங்களோட ஏரியாவில் இப்போ நிறைய பேர் என்னென்னா சுண்டலன்னு சொல்லுவாங்க, திரும்ப கடையலன்னு சொல்லுவாங்க. அதானே இப்போ எங்களோட இந்தியாவில் பகுதி நாட்டுக்குரிய பழமையான
பேச்சு வழக்கில் அப்படி அப்படி சொல்லுவாங்கண்ணே, சுண்டல்னு சொல்லுவாங்க, கடையிலன்னு சொல்லுவாங்க.
பேச்சு வழக்கு. ஓமம். ஓ, என்னென்னா குப்பை கீரை கீரை அதுகளை கடையலன்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க அதிகமாக.
ஆ ஆ ஆ சரி சரி. இப்போ வீடியோ பார்த்துட்டு வெளி இடங்கள்ல இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருப்பீங்க. உங்களோட ஏரியாவில் இதுக்கு என்ன பேர் நீங்கள் சொல்கிறீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கண்ணே.
ஏ சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால்
அதான் அதான் அவங்கள தான் இப்போ அப்படி உங்களோட ஏரியாவில் இந்த இதுக்கு என்ன பேர் சொல்கிறாங்கன்றதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்கண்ணே.
ஆமாம்
ஓகே ஓகே. வடிவா ஒரு நல்ல ஒரு கலருக்கு வந்திருக்கேனே.
ஆமாம். இதுக்கு கொஞ்சம் வாசனை திரவி திரவியமான இந்த இது நம்ம சின்ன சீரகம் கொஞ்சம் போடுவோம்.
ஆஹா.
நம்ம என்னென்னா வறுத்து இடித்து வச்சிருக்கிறோம் நாங்கள்.
ஆ வறுத்தடிச்சு வச்சு சின்ன சின்ன போட்டு எடுத்தால் கொஞ்சம் மனம் மணத்தோட கொஞ்சம் தூக்கலாக இருக்குமேனே.
ஓ, அதை கொஞ்சம் போடுவோம். சரி. ஓமம் ஓமம்.
ஆஹா.
அது கொஞ்சம் மசாலா தூளும்.
ஆ மசாலா தூள் கொஞ்சமாக கணக்கே இல்லை, கொஞ்சமாக சேர்த்து விட்டோம்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குமென்றதுக்காக வேண்டி மசாலா தூளையும் சேர்த்துருக்கு.
ஓ, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக. ஓமம் சேர்த்துருக்கேன்.
Okay okay.
இனி எல்லாம் போட்டு முடிஞ்சுது.
ஆஹா.
இனி இறை இறைக்கினா சாப்பிட்றது தான்.
ஆ இனி எல்லாம் ரெடி ஆகிட்டு தானே?
ஆ ஓம், எல்லாம் ரெடி ஆகிட்டு
ரெடி ஆகினா எப்படி வருமன்றதை கொஞ்சம் பாருங்க.
பாருங்க.
இந்த மாதிரி இப்போ ஃபுல்லாக இந்த சட்டிக்குள்ளேயே வந்து ஃபுல்லாக இருந்தது. என்ன அப்படியே ஒடுங்கி சுருங்கி அரைவாசிக்கு வந்து தானே அரைவாசிக்கு வந்தது.
அரைவாசிக்கு வந்தது. ஓமம்
இனி இறக்குறது தான், இறக்கிட்டு இனி நாங்கள் சாப்பிட போகிறோம். அப்படி சாப்பிட்றதையும் பாருங்க நீங்கள். உண்மையில் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் கலரை பார்க்கவே கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த மசாலா தூளெல்லாம் போட்டு கொஞ்சம் வித்தியாசமாக தானே செய்திருக்கு. அப்போ மட்டக்களப்பு முறையில் வந்து இப்படி தான் செய்வாங்க கிராம பகுதிகளில். இன்றைக்கி நாங்கள் நிறைய நாளைக்கு பிறகு குப்பைக்கீரை சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஓகே, இறக்குங்க நீ. ம் சரியா, நாங்கள் இனி சாப்பிடுவோம் என்ன?
ஓமம்
ஓகே ஓகே. சரி மக்களே, நாங்கள் சொன்ன மாதிரி வந்து இன்றைக்கு எங்கட இந்த தோட்டத்து வளவுக்குள்ள இந்த தோட்டத்துக்கு வளவுக்குள்ளிருந்து பிடுங்கி எடுத்து அந்த குப்பைக்கீரையை வச்சு தான் நாங்கள் இப்போ கடைஞ்சி எடுத்திருக்கோம். வேணாண்டி இந்த கடையிலோட தான் நாங்கள் இப்போ ஒரு பிளேட் சாப்பாடு இப்போ உங்களுக்காண்டி நாங்கள் சாப்பிட்டு காட்ட போகிறோம்.
ஓமம்
எப்படி இருக்குன்னு இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். என்ன?
ஓமம்.
ஓகே ஓகே. இது வந்து கிராமத்து பகுதிகளில் தான் இது வந்து முக்கியமாக கிடக்கும். மற்றது வந்து இதை பராமரிக்கணும் அப்படி இப்படின்னு எந்த ஒரு அவசியமே இல்லை. இதை நாட்டி தண்ணி ஊற்றி எப்படி தண்ணி அடித்து பசலை போட்டு அப்படி எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து சோழன் கச்சான் அப்படியான பயிர்களெல்லாம் போடக்குள்ள அந்த இடைவெளி பகுதிகளில் இது தானாகவே முளைச்சிருக்கும்.
முளை முளைக்கும் முளைக்கும்.
என்ன தானாகவே முளைச்சி வடிவாக கிடக்கும்.
ஓ
மழை காலம்ன்றதால இன்னும் நிறைய வடிவா செழிச்சு போய் கிடக்கும். அதுகள் எங்களோட ஏரியாக்குள்ள எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா இதை எல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு விரும்பிய அளவுக்கு நீங்கள் இப்படி இங்கே எடுத்துட்டு போகக்கூடிய மாதிரி அவ்வளவுக்கு நல்லா எங்களுடைய பிரதேசத்தில் கிடக்குது. அதை தான் நாங்கள் இப்போ நான் செய்து சாப்பிட்றோம். ம் என்னென்னு சொல்கிறேன், சாப்பாடுனா அந்த மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டில் அதில் மசாலா போட்டிருந்ததானே, மசாலா மற்ற சீதகம் எல்லாம் போட்டிருந்ததால ஒரு மணத்தோட வளமையாக சாப்பிட்றத விட இன்னும் கொஞ்சம் ஒருபடி மேலே இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எப்படியாண்டி சரியா நீ?
டேஸ்ட்டாக இருக்குது. ஓம்.
ஆமாம் ஆமாம்
என்னென்னா மக்களும் பார்த்து இதை டேஸ்ட்டாக இருக்குன்றதை பார்த்து நாங்கள் சொல்கிறது இல்லை, நீங்களும் அதுக்கு கமெண்ட் பண்ணி காட்டணும் எங்களுக்கு. அப்படி என்ன தானே எங்களுக்கு இதை நாங்கள் செய்து சாப்பிட்றது சரியா இல்லை பிள்ளையான்றதை சொல்லணும்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக. அதோட வந்து இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க நாங்கள் அண்டியை வச்சு இன்னும் நிறைய சமையல் காணொலிகளை நாங்கள் போகிறதுக்கு இருக்கிறோம். நீங்கள் வந்து உங்களுடைய பிராந்தியங்களில் இப்படி இப்படி தான் சமைப்பீங்கன்ற அந்த சமையல் குறிப்புகளை நீங்கள் எங்களுக்கு தருவீங்களா இருந்தால் உங்களோட பிராந்தியத்தில் நீங்கள் எப்படி சமைப்பீங்களோ அதுகளையும் அண்டிர கையால் நாங்கள் சமைச்சு எங்களோட மக்களுக்கு காணொலியாக நாங்கள் தாரத்துக்கு இருக்கிறோம். ஆகவே வந்து இந்த வீடியோஸ் பார்த்து கொண்டிருக்கிறவங்க உங்களோட வீடியோ பிடிச்சி பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட ஏரியாவில் நீங்கள் எந்த ஸ்டைலில் சமைப்பீங்களோ அந்த சமையல் குறிப்புகளை எங்களுக்கு அனுப்பி வச்சிங்கன்னு சொன்னால் நாங்கள் அதுகளையும் அடுத்தடுத்த வீடியோஸில் தாரத்துக்கு இருக்கோம். என்னண்டி?
ஓமம்
ஓகே, இப்போ நம்ம வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்ன?
ஓமம்.
ஓகே, சரி மக்களே, நாங்கள் மீண்டும் மற்றொரு சிறப்பான ஒரு வீடியோ காணொலியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.
பாய் பாய்.